ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து அவக்காடோ வச்சுட்டு ஒரு ஸ்ப்ரெட் ரெடி பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா அவக்காடோ வந்து நம்ம ரெண்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த கொட்டையை எடுத்துகிட்டு நம்ம வந்து ஒரு சூப்பரான ஸ்ப்ரெட்டு சாண்ட்விட்சுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சில சமயத்தில் வாங்கும்போது உள்ளுக்குள்ளே பார்த்தா அழுகிருக்கும். இது வந்து சூப்பரான ஒரு பட்டர் ஃப்ரூட்டு. நல்லா வெடித்து விதை பாருங்கள் எவ்வளோ பெருசுக்கு நல்லா வெடிச்சிருக்குது. முளைக்க வச்சா உடனே முளைச்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே இருக்கிற அந்த பேப்பர் மாதிரி இருக்குது பாருங்கள். அது ரொம்ப முத்துறதுனால அந்த பேப்பர் மாதிரி அப்படி இருக்குது. அல்லாட்டி அது வந்து அந்த பேப்பர் மாதிரி இருக்க ஓடு வந்து அந்த கொட்டையோடு சேர்ந்து தான் வரும். இன்றைக்கி வந்து நமக்கு நல்ல முத்துன பழங்கிறதுனால அப்படியே ஒட்டியிருக்குது. இது சுரண்டி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம வந்து உள்ளுக்குள்ளே இருக்க அந்த சதப்பகுதியை வந்து நல்லா ஸ்கூப் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். பட்டர் ஃப்ரூட்னால் பட்டர் ஃப்ரூட் தான், அப்படி வெண்ணெய் மாதிரி இருக்குது. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டு. நிறைய விதத்தில் நம்ம செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த விதத்தில் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கலர் பாருங்கள், உள்ளுக்குள்ளே மஞ்சையும் பச்சையும். அது அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு பிஸ்தா க்ரீனில் ஒரு ஸ்ப்ரெட்டு, செம்ம டேஸ்ட்டு. கலரும் சூப்பர், டேஸ்ட்டும் செம்மையாக இருந்தது. இப்போ வந்து நம்ம எல்லாம் ஸ்கூப் பண்ணி எடுத்ததெல்லாம் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு 4 பல் பூண்டை தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம முழுசாக போட்டு அரைப்படாமல் இருக்கும், அதனால் ஒரு 4 பல் பூண்டை தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்லி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ப்ரெட்டில் போட்டு கொடுத்தோன்னா ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா ஆரிகானோ, இது வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அதோட மணம் வந்து சூப்பராக இருக்கும். ரொம்ப சத்தானது கூட. நம்ம வந்து வேறு கண்ட ஸ்நாக்ஸ் கொடுக்கறதுக்கு இதை வந்து கொடுத்தோன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் காரத்துக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். அப்புறம் 2 கரண்டி தயிர், சின்ன கரண்டி தான், சின்ன கரண்டியில் 2 கரண்டி தயிர், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு ரொம்ப போட்டு அரைக்க வேண்டாம், ஒரு 4-5 சுற்றி சுற்றி எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது சாப்பிடும்போது பார்த்தா மயனீஸ் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த பூண்டு இந்த ஆரிக்கானோ இருக்கிறனால நமக்கு பார்த்திங்கன்னா இது கூட மயனீஸ் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோமோ அப்படிங்கிற மாதிரி தோணும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு, அதோட வாசம் செம்ம வாசம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு அடுத்தது வந்து ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணிவிட்டு அதில் நம்ம இஷ்டம் தான். ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், இல்லை டோஸ்ட் பண்ணாமலும் நம்ம போட்டுக்கலாம், எப்படி வேணால் நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஆனால் இந்த ரெசிபி வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் ப்ரெட்டை வந்து லேசாக வாட்டி எடுத்துக்கிறேன், ரொம்ப போட்டு வாட்டலை, லேசாக வாட்டி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் பட்டரோ நெய்யோ போட்டுட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுட்டு நம்ம வந்து லேசாக டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு டோஸ்ட் பண்ணியாச்சு. இதை வந்து ஒரு தட்டில் எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த Avocado spread எடுத்து நம்ம நல்லா தேய்ச்சிக்கலாம்.
ஓரளவுக்கு கொஞ்சம் லைட்டாக போடாமல் நரைச்சே போட்டுக்கிறேன் நான். கொஞ்சம் ஓரளவுக்கு பெரிய ஸ்பூனில் கொஞ்சம் நரைச்சே போட்டு தடவி சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டு, ரொம்ப சத்தானது. பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வந்த பிள்ளைங்களுக்கு நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாம். இல்லை நமக்கு லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்து விடலாம். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுக்கலாம். இது கூட எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காக நான் வந்து கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் காரம் வேணுங்கிறக்காக. இல்லை வேண்டாம் அப்படின்னா நம்ம தூவ வேண்டாம், நம்ம அப்படியே கொடுத்துக்கலாம். அவ்வளோதான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.